ஹலோ ஹோம் மேக்கர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோட கண்டினியூஷன் தான் இது. சிரட்டை பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நெக்ஸ்ட் எந்த கோயிலுக்கு போகிறோன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்து வந்து இருக்கிற ஃபேமஸான கோயில் பார்த்தீங்கன்னா உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயில் தான். அங்கே தான் வந்து வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து ரஷ் வந்து ரொம்ப இல்லை, கூட்டம் கம்மியாக இருந்தனால ஃப்ரீயாகவே சாமியை தரிசனம் பண்ண முடிஞ்சுது. ஸோ லைனில் நின்று தரிசனம் பண்ணிவிட்டு ராஜகோபுரம் வந்து வேலை நடந்துட்டு இருந்துச்சு. பெரிய பெரிய க்ரெயினெல்லாம் வச்சு கல்லை லிஃப்ட் பண்ணி சூப்பராக ராஜகோபுரம் வேலை நடந்துட்டுருக்கு. ஸோ அதையும் கொஞ்சம் நேரமாக பார்த்துட்டு கோயில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ போன வருஷம் இதே டைம் விசாக நட்சத்திரத்துக்கு நானும் என் ஹஸ்பண்டும் குழந்தைங்களும் அம்மாவுக்கிட்ட விட்டுட்டு சாமி கும்பிட வந்திருந்தோம். அதுக்கப்புறம் 1 இயர் கழித்து இப்போ தான் உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். நினச்ச நேரம் குழந்தைங்கள வச்சுட்டு வர முடியாது பார்த்தீங்களா? அதனால தான் மொட்டை போட போகிற கோயில் ஒரு கோயிலாக இருந்தாலும் போகிற வழியில் என்னென்ன கோயிலெலாம் இருக்கோ எல்லா கோயிலையும் போய் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கடுத்து விசேஷமான கோயில் எது இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.